Praise the Lord. Abram லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர் என்று சொல்லி ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே பேசுகிறதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார், அவன் புறப்பட்டு போனான், அவனோடு கூட லோத்தும் போனான் என்று சொல்லி ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவனோடு கூட போன லோத்தை அவன் சேர்த்து கொண்டபடியினாலே இவ்விதமான ஒரு நெருக்கம், மேய்ப்பர்களுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அதை தவிர்ப்பதற்காக ஆபிரகாம் லோத்தை தன்னை விட்டு பிரிந்து போகும்படி செய்து அவனுக்கு செழிப்பான இடங்களை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதன் பின்புதான் தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதிக்க செய்தார். ஒருவேளை லோத்து இதோ தன்னை ஆசீர்வதித்தது ஆபிரகாமுக்குள்ளாக ஆபிரகாம் தேவன் என்று விசுவாசித்திருந்து ஆபிரகாமுக்குள் அவன் அடங்கி இருந்திருந்தால் அடங்கியிருந்த ஆகாரை கர்த்தர் உயர்த்தினது போல உயர்த்தியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதை விட்டு அவன் விலகினபடியினாலே அவனும் அழிந்து போவானான், அவன் சந்ததியும் கெட்டுப்போனது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எனவே நாம் வாக்குவாதங்களுக்கு இடங்கூடாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்வோம், விட்டு கொடுப்போம். வாக்குவாதத்தை வைத்துக்கொண்டு பிழைப்போம் என்று நினைத்தால் லோத்தை போல நஷ்டமடைந்து போவோம். கர்த்தர் தாமே வசனப்படி நம்மை காத்து நடத்துவாராக. ஆமென்.